தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட படங்களில் நடிச்சிட்டு வரும் திரிஷா கடைசியாக விஜயோடு இணைஞ்சு லியோ படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் விஜய் திரிஷா கெமிஸ்ட்ரி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் திரிஷா அஜித் நடிக்கும் விடாமுயற்சி படத்துலையும் கமலோட தக் லைஃப் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. அது தவிர மலையாளத்தில் ஒரு படத்துலையும் நடிச்சிட்டு வராங்க. இப்படி படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வரும் இவங்க சோசியல் மீடியா பக்கமும் ஆக்டிவாக இருக்காங்க. இப்படி படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வரும் இவங்க சோசியல் மீடியா பக்கமும் ஆக்டிவாக இருக்காங்க. அதில் தன்னோட போட்டோவையும் வெளியிடுவாங்க. அந்த வகையில் திரிஷா இப்போ வெளியிட்ட மிரர் செல்ஃபி போட்டோ ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி விஜயோடு இருக்கும் மிரர் செல்ஃபி போட்டோவை திரிஷா வெளியிட்டிருந்தாங்க. அந்த போட்டோ இணையத்தில் வைரலான நிலையில மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைச்சி கிசு கிசுக்களும் பரவ ஆரம்பிச்சது. இந்த நிலையில இப்போ தான் தனியா இருக்கும்படியான செல்ஃபியை வெளியிட்ட திரிஷா யூக்யூன்னு கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதாவது எதை பத்தியும் கவலைப்படாம தனியா இருக்கிறது தான் இந்த வார்த்தைக்கு அர்த்தமா. இதை பார்க்கும்போது ஒருவேளை திரிஷா தன் மீது உண்டான கிசு கிசுவுக்கு பதிலடி கொடுக்குறாங்களோன்னு நினைக்க தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.